ஒரு தந்தை தன் மகன் ஒரு நல்ல துறவியாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அவரை துறவிக்குரிய பயிற்சிகளை பெற்று வரும்படி வெளியூருக்கு அனுப்பி வைக்கின்றார். பத்து ஆண்டுகள் கழித்து அந்த மகன் வீடு திரும்புகின்ற பொழுது அவனது தாய் மகிழ்ச்சியோடு அவனை வரவேற்று கட்டித் தழுவி உபசரிக்கின்றார். ஆனால் தந்தை மகனை அழைத்து மகன் துறவு நிலையில் முதிர்ச்சி பெற்று விட்டாரா என தெரிந்து கொள்ள விரும்புகின்றார். தன்னுடைய மகனை பார்த்து மூன்று கேள்விகளை கேட்கின்றார். மகனே, கண்ணால் காண முடியாத ஒன்றை நீ கண்டு கொண்டாயா? காதால் கேட்க முடியாத குரலை நீ கேட்டு மகிழ்ந்தாயா? வாயால் பேச முடியாத ஒன்றை நீ பேசி பயன் பெற்றாயா என்று தன்னுடைய மகனை பார்த்து கேட்கின்ற பொழுது மகன் ஒன்றும் புரியாமல் திகைத்து நிற்கின்றான். தந்தை அவனை மீண்டும் பயிற்சி பெற அனுப்பி வைக்கின்றார். அறிஞர்கள் இதை உண்மையின் தேடல் என்கிறார்கள். கலைஞர்கள் இதை மனசாட்சியின் குரல் என்கின்றார்கள். ஆன்மீகவாதிகள் இதை இறை அனுபவம் என்கின்றார்கள். இந்த புதுவகை பார்வையையும் புதுவகை உறவையும் பெற நாம் பயிற்சி செய்திருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம்.